தமிழ்நாடுனா கண்டாலே பிடிக்காது. நமக்கு வாட்டு வர வேண்டிய நிதியெல்லாம் மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா நிதியா வரியா திருப்பி கொடுக்கறது இருபத்தி அஞ்சு இல்லைன்னா இருபத்தி ஆறு காசு தான். தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் வராது. ஏன் மழை வெள்ளம் வந்தா நிவாரணம் கூட தமிழ்நாட்டுக்கு வரதில்லை. ஒரு தடவையா மோடி வந்து இங்க நாம் கஷ்டப்பட்ட போது எட்டி பார்த்திருக்காரா? ஒரு முறை வரல. ஆனா இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அடுத்த வாரம் கூட வராராம், நாலு நாள். ஏன்னா ஏன்னா ஓட்டுக்கு தான். அவருக்கு நீங்க எல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியல. யாரோ சொல்லிட்டாங்க நீங்க வந்தீங்கன்னா ஓட்டு நிறைய வாங்கிடலான்னு. ஆனா ஓட்டு ஒண்ணு கூட விழாது. தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இங்க ஒரு கவர்னரை வேற கொண்டாந்து விட்டுருக்காங்க இல்லையா? அவரு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாரு. நமக்காக தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு இந்த மாவட்டத்தை சேர்ந்த சுந்தரலிங்கனார் போராடி எழுபத்தஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த உடனே அந்த போராட்டத்தை மதித்து தமிழ்நாடு என்று இந்த மண்ணுக்கு பேர் சூட்டப்படுகிறது. எங்க இருந்தோ எங்க இருந்து வந்தாருன்னு கூட தெரியாது. எங்கிருந்தோ வந்து ஏதோ பழைய ஆபீசர் அவரு. இந்த ஆபீசருங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்க போட்டு பிஜேபி ஏதோ ஆட்சியை புடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க முன்னாடி இருந்த இடத்துல என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இங்க அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இப்ப வந்து என் மக்கள் என் மண் என் மக்கள்லாம் சொல்றாரு. ஆனா அங்க கர்நாடகால இருந்தப்ப என்ன சொன்னாரு? நான் தமிழன் இல்லை, நான் கன்னடக்காரன், கடைசி வரை கடைசி மூச்சிருக்கும் வரை என்னை கன்னடிகா என்றுதான் நீங்கள் அழைக்க வேண்டும். அப்புறம் ஏன் இங்க வந்து கோயம்புத்தூர்ல தேர்தல்ல நிக்கிறாருன்னு தெரியல. அங்க பெங்களூரு மைசூரு எங்கேயாவது நிக்கலாம் இல்லையா? காணா போயிட்டாரா? தேர்தலுக்கு அப்புறம் நிறைய காணா போயிருவாங்க.
இப்படி அந்த ரவி என்ற நம்முடைய ஆளுநர் வந்து நாம் போராடி பெற்ற தமிழ்நாடு என்ற நம் பெயரை நீ ஏன் தமிழ்நாடுன்னு சொல்ற, தமிழகம்னு சொல்லுங்கிறாரு. நீங்க யாருங்க இங்க வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டை எப்படி தமிழகம்னு கூப்பிடுறதா தமிழ்நாடுன்னு கூப்பிடுறதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மண்ணிலே என்ன உரிமை இருக்கிறது? இப்ப திடீர்னு இத்தனை வருஷமா நம்மளெல்லாம் போட்டு ஹிந்தி படி ஹிந்தி படி ஹிந்தி படின்னு வாங்க. மாணிக் தாகூர் அவர்களுக்கு ஒரு அளவுக்கு புரியும், எனக்கு தெரியாது. நான் எழுந்து கேள்வி கேட்டேன்னா பாராளுமன்றத்துல ஹிந்தியில பதில் சொல்லுவாங்க. லெட்டர் எழுதுனா ஹிந்தியில பதில் வரும். நான் யாரை தேடிட்டு போய் அது என்ன பதில் வந்திருக்கு அமைச்சர்கிட்டன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்ன நியாயம்? நான் மக்கள் பிரச்சனையை தான் எழுதுறேன். எனக்கு புரியாத மொழியில பதில் அனுப்புவது என்றால் அது ஹிந்தி திணிப்பு இல்லையா? அது என்ன? தொடர்ந்து உங்களுடைய மொழியை கொண்டு வந்து இதுதான் இந்த நாட்டினுடைய பற்று, இதுதான் இந்த நாட்டுடைய மொழி என்று திணித்துக் கொண்டிருந்தீர்கள். இப்ப தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு தமிழ் மேல பற்று வந்துருச்சு. பற்று வந்து நான் தமிழனா பிறக்கலையே, தமிழ் படிக்கலையே, தமிழ் பேச தெரியலையே, எழுத தெரியலையேங்கிறாரு. ஒன்னும் கஷ்டம் இல்ல. தேர்தலுக்கு அப்புறம் அவர் ஃப்ரீயா தானே இருப்பாரு இல்லையா? அதனால நல்ல நல்ல வாத்தியாரா பார்த்து நல்ல ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். நீங்க நல்லா தமிழ் படிங்க. அப்படியாவது தமிழ்நாட்டுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறீரா அப்படின்னு பார்ப்போம். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டார் நரேந்திர மோடி. பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னாரா? அக்கௌண்ட்ல வந்ததா? வரல. இப்ப நம்ம அக்கௌண்ட்ல காசு கம்மியா இருந்ததுன்னா அந்த காசு கம்மியா இருக்குன்னு இவர் என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கம்மியா இருக்குன்ட்டு அதுக்கு வேற காசை புடிச்சுக்கிறாங்க இல்லையா? அக்கௌண்ட் கம்மியா இருந்தா நிச்சயமாக நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே டெல்லியிலே இந்தியா கூட்டணி ஆட்சி வரப்போகிறது. வந்த பிறகு இந்த வழக்கம் நிறுத்தப்படும். அதே போல கேஸுக்கு மானியம் கொடுக்கிறேன்னாரு, கொடுக்கிறேன்னாரா?
சொன்னாரா? சொன்னாரு. அவர் எது சொன்னாலும் நடக்காது. அதனால மானியம் கொடுக்குறேன்னு அவரு ஆட்சிக்கு வந்தப்ப நானூத்தி பத்து ரூபாய் கேஸ் விலை, கேஸ் சிலிண்டர் விலை. இப்ப ஆயிரத்தி நூறு ரூபாய், இருநூறு ரூபாவா? சரி, ஆயிரத்தி நூறு இருநூறு ரெண்டுக்கும் நடுவுல ஓடுது. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர்கள் அவர்கள் உங்களுக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதியையும், இலவச கட்டணம் இல்லாத பஸ் பயணம் நிறைவேற்றி தந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அதே போல நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடி பதினைந்து லட்சம் பேருக்கு வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், புதுமை பெண் திட்டத்தின் வழியாக கல்லூரியிலே படிக்கக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கேஸ் விலையை ஐநூறு ரூபாயாக குறைப்பேன் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். எவ்வளோ? அதை இப்படியே மடக்குனீங்கன்னா கை, இதே சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க, சரியா? அதே போல பெட்ரோல், ஆமா, விரிச்சா சூரியன், ஒன்னா சேர்த்தா கை. ஆமா, அதனாலதான் ஒற்றுமையா இருக்கும். இத்தனை வருஷமா ஒற்றுமையாக காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இணைந்து பயணம் செய்வது விரிச்சா சூரியன் சேத்தா கை. அதனால் பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய், டீசல் அறுபத்தி அஞ்சு என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே அறிவித்திருக்கிறோம். அதே போல காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு எல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று மகாலட்சுமி திட்டம், அது எந்த திட்டமா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாய் வரக்கூடிய திட்டம், அது போதும் நமக்கு, இல்லையா? இப்படி என்னமா ஒரு லட்சம் வந்துரும், வரலன்னா இவரை கேளுங்க.
நிச்சயமா வரும். ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு உறுதி தந்திருக்கிறார்கள். அவர் சொன்ன வார்த்தையை மாற்றாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒருவர் ராகுல் காந்தி அவர்கள். அதனால நிச்சயமா ஒரு லட்சம் வரும். நம்முடைய ஆட்சி வரும். ஆட்சி வந்த உடனே ஒரு லட்சம் வரும். ஆ வெள்ளத்துக்கு எப்படி மோடி காசு கொடுப்பார்? கொடுக்க மாட்டார். நம்முடைய முதலமைச்சர் தான் வெள்ளத்துக்கான நிவாரணத்தை வழங்கி இருக்கிறார். அங்க ஒன்றியத்தை நம்முடைய ஆட்சி வந்துவிடும். வந்த உடனே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரும். அதே போல நமக்கு வர வேண்டிய நிவாரணம் வரும். தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டை போற்றக்கூடிய, தமிழ்நாட்டை வளப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே உருவாகும் என்பதை நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப தமிழ்நாடு இன்னும் பல முன்னேற்றங்களை, இன்னைக்கு இவ்வளவு நிதி நெருக்கடியிலும் நம்முடைய முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்களை நமக்காக செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள்.